அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் என் பொருளும் அதிகாரம் பகைத்திறம் தெரிதல், kural எண் 873. ஏ முற்றவரினும் ஏழை தமியனாய் பல்லார் பகை கொள்பவன். தனி ஆளாக இருந்து கொண்டு பலரையும் பகைத்து கொண்டு சண்டை போட்டுக்கொண்டு வாழ்பவன் மனம் பிறழ்ந்த பைத்தியத்துக்கும் கீழானவன். Those who are alone and fighting with everyone is lower than the mad. பைத்தியம் என்று சொல்வார்கள், மனம் பிறழ்ந்தவர்கள் என்று சொல்வார்கள், மனநோயாளிகள் என்று சொல்வார்கள். இப்படி பல்வேறு சொற்கள் இந்த ஒரு குறிப்பிட்ட பண்பை குறிப்பவர்களுக்கு இருக்கும். அந்த பண்புடையவர்கள் என்னவென்றால், தான் நினைத்தது சரி என்று நினைப்பார்கள், அதைத்தான் பேசுவார்கள், அதைத்தான் உறுதியிட்டு கூறுவார்கள், பல்வேறு விதமாக பிதற்றிக்கொண்டே இருப்பார்கள். அவர்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் முரண்டிருக்கும், செயலில் ஒரு நேர்த்தி இருக்காது. இப்படி பல்வேறு வகையான குணநலன்கள் அவர்களுக்கு இருக்கும். அப்படிப்பட்டவர்களுக்கு அவர்களை விட கீழானவர்கள், அந்த மனப்பிறழ்வு அடைந்தவர்களை விட கீழானவர்கள் ஒருவர் இருக்கிறார்கள். அவர் யார் என்றால், தனி ஒருவனாக நின்று கொண்டு சுற்றிலும் அனைவரையும் பகைத்து கொண்டு அவர்களுடன் சண்டையிட்டு கொண்டு வாழ்பவன். சுய நினைவு, சுய மனது, மனதில் ஒரு ஒழுக்கம், நேர்த்தி, அறிவு இருந்தால் பகை என்பதே வராது. அப்படி ஒரு வேளை பகை வந்தாலும் எல்லோருடனும் பகை வராது. ஒரு சிலருடன் பகை வரும், பலருடன் நட்பும் இருக்கும். ஆனால் இப்படிப்பட்ட ஆட்கள், அந்த மனப்பிறழ்வு அடைந்தவர்களை விட அதிக மனப்பிறழ்வு அடைந்தவர்கள் என்ன செய்வார்கள் என்றால், தான் தனியாளாய் இருந்து கொண்டு சுற்றியிருக்கும் அனைவரையும் பகைத்துக் கொள்வார்கள். குடும்பத்துக்கு ஒரு பொண்ணு வாழ்க்கப்பட்டு போகுதுங்க. சில குடும்பத்தில் மாப்பிள்ளையும் வாழ்க்கப்பட்டு போவான். அப்படி போச்சுன்னு வச்சுக்கோங்க. அந்த குடும்பத்துக்கு அது புது ஆள், பெண்ணாகட்டும் ஆணாகட்டும் புது ஆள். அங்கே இருக்கவங்களோட அவங்க பழகி நெருங்கி அவர்களுடன் உறவாக நட்பாக வாழ்ந்தால்தான் அவர்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். மனம் நன்றாக இருக்கிறது, செழுமையாக இருக்கிறது என்று பொருள். போன முதல் நாளிலிருந்து தன்னுடைய துணையிடமும் துணை உடன் பிறந்தாரிடமும் துணையின் பெற்றோரிடமும் அவர்கள் வீட்டு நாய்க்குட்டியிடமும் கூட சண்டை போட்டுக்கொண்டு வாழ்பவர்களை என்னவென்று சொல்வது? மனம் செம்மையடையாதவர்கள் மனப்பிறழ்வு கொண்டவர்களை விட கீழானவர்கள் என்று சொல்லலாமா? அரசியல் இது ரொம்ப நடக்குதுங்க. சிலர் கட்சி ஆரம்பிக்கிறாங்க, அவர்களுக்கு ஆசை நாட்டை ஆள வேண்டும் என்று, தவறில்லை, அந்த ஆசையில் தான் அனைவரும் கட்சி ஆரம்பிப்பார்கள். ஆனால் ஆரம்பித்து பல ஆண்டுகளாக அவர்கள் தனியாகவே நின்று யாருடன் துணையும் தேடாமல் எல்லோருடன் சண்டை போடுகிறார்கள். எதிர்த்து நிற்கும் எல்லா கட்சிகளிடம் சண்டை போடுகிறார்கள், வாய்ச்சண்டை. அப்படி போடும்பொழுது என்னாகும் என்றால் இவர்களுக்கான ஓட்டு வங்கி கூடுமே ஒழிய, ஆனால் ஆட்சி அந்த தலைவர் இருக்கும் காலத்தில் அவர்கள் ஆட்சிக்கு வருவார்களா என்பது மிகப்பெரிய கேள்விக்குறி. தலைவரின் வாழ்நாளில் அவர்கள் ஆட்சிக்கு வருவார்களா என்பது கேள்விக்குறி. தலைவருக்கு பின் அவ்வியக்கம் என்னாகும் என்பது அடுத்த கேள்விக்குறி. இப்படி பல நேரங்களில் நாம் தனியாளாக நின்று செய்ய வேண்டும் என்று நினைப்போம். அபிமன்யு எடுத்துக்கோங்களே, சக்கரவியாத்துக்குள்ளே எளிதாக பூந்துட்டான். சுற்றிலும் எல்லாரும் சக்கரவியூகம் வச்சு சண்டை போடுறாங்க, வெளியில் வர முடியல. அவன் தனியாளாக உள்ளே போய் மாட்டிக்கிட்டான். இன்னும் அந்த சக்கரவியூகத்தை உடைக்க தெரிஞ்ச ஒரு ஆள் உள்ளே போயிருந்தாங்கன்னா நிச்சயமாக அவன் வெளில வந்திருப்பான். ஒரு வரலாற்றில் அவன், புராணத்தில் அவன் வந்து சாகாமல் இருந்திருப்பான். அந்த மாதிரி பல பேர் அலுவலகமாகட்டும் மற்ற இடங்களாகட்டும் யார் கூட ஒத்து போகிறது கிடையாது. எல்லாத்துக்கூட சிறு சிறு கடுகடுன்னு சொல்லி சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிறது. இவன் தனியாளாக நிற்பான், மற்றவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு அணியாக நிற்பாங்க, ஒரு கோஷ்டியாக இருப்பாங்க. அப்போ யாருங்க வெல்வாங்க? யார் சொல்கிறது அங்கே வந்து அம்பலம் ஏறும்? அந்த அணி சொல்கிறது தான் அம்பலம் ஏறும். நம்ம தனியாளாக இருந்து ஒரு பயனும் இல்லை. அதனால் ஒரு மனிதன் தன்னை சுற்றிலும் நட்பையும் உறவையும் வளர்த்து கொள்ள வேண்டும். அப்படி வளர்த்து கொள்ளாமல் எல்லாரிடமும் பகை கொண்டிருப்பவன் மனம் பிறழ்ந்தவனுக்கு மனநோயாளியை விட கீழானவன் அப்படிங்கிறது தான் வள்ளுவர் சொல்லக்கூடிய அற்புதமான பொருள். ஏமுற்றவரினும் ஏழை, ஏமுற்றவர் நல்ல சொல்லுது. மனநிலை பிறழ்ந்தவர்கள் அல்லது பைத்தியக்காரர்கள் என்று சொல்பவர்களுக்கு ஏமுற்றவர்கள் என்று பெயர் வச்சிருக்கிறார். ஏமுற்றவரினும் ஏழை தமியனாய் பல்லாரின் பகை கொள்பவன். நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷி நேத்ராலயம், வெளியே கிழமை, சேலம், கள்ளக்குறிச்சி, அரூர், ஈரோடு, நாள். நன்றி. Dr செல்வ யூடியூப் சேனல் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.